வீரா சீரியலில் ஒரு அருமையான ப்ரமோ வந்திருக்கு. ப்ரமோ வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ப்ரமோவில் வந்து வீரா வந்து கண்மணியை வந்து ரொம்ப வெறுப்பேற்றுறாங்க. மாறனோட நெருக்கமாக இருக்கிற மாதிரியெல்லாம் நடித்து போகிறாங்க. ஒரு பக்கமாக கண்மணி வந்து வீரா ரூமுக்கு வெளியில் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து வீரா டோரை திறந்து வெளியில் வரும்போது கண்மணியை பார்த்துட்டு அவங்கள ஏதாவது ஒன்று செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில், இந்த மாறன் வந்து ரொம்ப மோசம், இப்படியெல்லாமா நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக வந்து போகிறாங்க, அப்படியே வெக்கப்படுற மாதிரி. இதை பார்த்த கண்மணி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் மாறன் வந்து பாயெல்லாம் எடுத்து கட்டிலுக்கு அடியில் மறைச்சி வச்சுட்டு, ஒரு மனுஷன் என்னெல்லாம் மறைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள காஞ்ச மல்லிப்பூ இருக்கும், அதை எடுத்து கையில் சுற்றிக்கிறாரு. சுற்றிக்கிட்டு, இந்த பழைய படத்துலலாம் பார்த்துருக்கோம்ல மைனர்லாம், அந்த மாதிரி தான் நம்மளும் ஒரு நாள் மைனராக இருந்து பார்ப்போமே அப்படின்னு சுற்றிட்டு மல்லிகைப்பூவை எடுத்து வச்சு மோந்துக்கிட்டே வராரு. வந்தோடனே வெளியில் வந்து கண்மணி நிற்கிறாங்க. காஞ்ச மல்லியாக இருந்தாலும் வாசம் தூக்கலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்மணியை பார்த்துட்டு குட் மார்னிங் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக நைஸாக சிரிச்சுக்கிட்டே நகர்ந்து போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்த கண்மணி வந்து என்னவோ நடந்திருக்கு போல இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமில் போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து பெட்டில் வந்து பூவெல்லாம் கொட்டி இருக்கும். அதை பார்த்துட்டு கண்மணி, வீரா வந்து மாறனோட சேர்ந்து தான் வாழ்கிறா போல், இப்போ நான் என்ன பண்ணுறது, இவங்களை வந்து இனிமேலும் சேர்த்து வச்சா சரி வராது, எப்படியாவது இவங்களை பிரிச்சாகணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் யோசிச்சிட்டு இருக்காங்க. அதோட அந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.